மாட்டிறைச்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் SDPI கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இறைச்சிக்காக மாடுகளை விற்பனை செய்ய மத்திய அரசு தடை விதித்ததை கண்டித்து தமிழகத்தில் நடந்து வரும் போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே SDPI கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாஜக அரசுக்கு எதிராக அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
மத்திய அரசினுடைய மாட்டிறைச்சியின் மீதான இந்த தடை என்பது விவசாயிகள் மீதான மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த தடை என்பது கிராம பொருளாதாரத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிற தாக்குதல். அதுபோன்று தனி மனித சுதந்திரத்தின் மீது இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிற தாக்குதலாகத்தான் இந்த தடைகளை நாங்கள் பார்க்கிறோம். SDPI கட்சி மத்திய அரசினுடைய இந்த தடைக்கு எதிராக தொடர்ந்து போராட்ட களங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் நாடு முழுவதும் இந்த போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட SDPI கட்சியினர் ஏழை எளிய மக்களை பாதிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படுத்தியுள்ள இந்த திட்டத்தை உடனே வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் மோடி அரசின் அடவாடித்தனத்தை கண்டித்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
இந்த தடை சட்டத்தை திரும்ப பெற கோரி Social Democratic Party of India SDPI கட்சியின் சார்பாக தமிழ் மாநிலம் முழுவதும் இந்திய தேசம் முழுவதும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு கடந்த 3 ஆண்டுகளில் எந்தவித சாதனைகளும் செய்யாமல் சாதனை செய்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு வழியும் இல்லாமல் மக்களை திசை திருப்பவே இது போன்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றது என்பதை தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இதில் பாதிக்கப்படும் சிறுபான்மை மக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ரொம்ப துன்பத்தில் ஆளாகின்றார்கள். இந்த தடையை திரும்ப பெற வேண்டி Social Democratic Party of India ஆர்ப்பாட்டம்.
மாட்டிறைச்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை கண்டித்து அம்பத்தூரை அடுத்த பாடியில் SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மத்திய அரசை கண்டித்து SDPI கட்சியினர் போராட்டம் நடத்தினர்.